ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். தமிழகம் உள்பட ஒன்பது மாநிலங்கள் மற்றும் மூன்று யூனியன் பிரதேசங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் இன்று தொடங்கின. பீகார் சட்டப்பேரவைக்கு முதல்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள நூற்று இருபத்தோரு தொகுதிகளில் தலைவர்கள் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் நடத்தப்படும் சன்சாத் விளையாட்டுத் திருவிழாவில் இளையோர் அதிக அளவில் பங்கேற்குமாறு மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கேட்டுக் கொண்டுள்ளார். டொமினிக்கன் குடியரசின் சமுதாய மேம்பாட்டு திட்டங்களுக்கு இந்தியா இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் டாலர் நிதியுதவி வழங்க முடிவு செய்துள்ளது. ஆசிய கிளைம்பிங் சாம்பியன் போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம், மூன்று வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. இனி விரிவான செய்திகள். தமிழகம் உள்பட ஒன்பது மாநிலங்கள் மற்றும் மூன்று யூனியன் பிரதேசங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் இன்று தொடங்கின. வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணிகள் இன்று தொடங்கியுள்ளன. தமிழகத்தின் தூத்துக்குடி மாவட்டத்தில் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் வீடு வீடாகச் சென்று இந்த பணியை மேற்கொண்டு வருவதாக மாவட்ட தேர்தல் அதிகாரி திரு இளம் பகவத் தெரிவித்தார்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் எஸ்ஐஆர் தொடங்கிடுச்சு. ஸோ நமது மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலும் இந்த திருத்தப் பணிகள் தொடங்கி நடைபெற்று வருகின்றன. இதற்கான அந்த படிவங்களை வந்து வாக்காளர்களுக்கு வழங்கும் பணியை இன்று காலை அனைத்து வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் பிஎல்ஓஸ் அப்படின்னு சொல்றக்கூடிய அந்த அலுவலர்கள் வந்து எல்லாருக்கும் வழங்க தொடங்கிட்டாங்க. நமது மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பதினாலு லட்சத்து தொண்ணூறாயிரத்து அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு வாக்காளர்களுக்கும் எஸ்ஐஆருக்கான படிவம் வழங்கப்பட உள்ளது. இந்த படிவத்தை பெற்றுக்கொண்டு அதில் இருக்கக்கூடிய விவரங்களை பூர்த்தி செய்வதற்கான வழிவகைகளை அவர்களுக்கு சொல்லித் தருவோம். அதற்கான உதவிகளை செய்வதற்கும் நம்மளுடைய பிஎல்ஓஸ் உதவி பண்ணுவாங்க. அது இல்லாமலும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த ஏஜென்ட்ஸ் அவங்களும் உதவி பண்ணுவதற்கு தேர்தல் ஆணையம் வழிவகை செய்துள்ளது.
இந்த கணக்கெடுப்பு டிசம்பர் நான்காம் தேதி வரை மேற்கொள்ளப்படும். வரைவு வாக்காளர் பட்டியல் டிசம்பர் ஒன்பதாம் தேதி வெளியிடப்படும். பணிகள் முழுமையாக முடிவடைந்து அடுத்த ஆண்டு பிப்ரவரி ஏழாம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் முதல்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள நூற்று இருபத்தோரு தொகுதிகளில் தேர்தல் பிரச்சாரம் இன்று மாலை ஐந்து மணியுடன் நிறைவடைகிறது. இத்தொகுதிகளில் பிஜேபி தலைவர் திரு ஜே பி நட்டா, அக்கட்சியின் மூத்த தலைவர்கள் திரு ராஜ்நாத் சிங், திரு அமித் ஷா ஆகியோர் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்க்கட்சி கூட்டணியின் சார்பில் திரு ராகுல்காந்தி, திரு தேஜஸ்வி யாதவ், திரு அகிலேஷ் யாதவ் உள்ளிட்டோரும் இறுதிக்கட்ட வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இந்த தொகுதிகளில் நாளை மறுநாள் நடைபெறவுள்ள வாக்குப்பதிவுக்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. பதற்றம் நிறைந்த வாக்குச்சாவடிகள் என கண்டறியப்பட்ட இடங்களில் கூடுதல் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது.
கத்தாரில் நடைபெறும் சமுதாய வளர்ச்சிக்கான இரண்டாவது உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக மத்திய தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தோஹா சென்றுள்ளார். இன்று தொடங்கி நாளை மறுநாள் வரை நடைபெறும் இந்த மாநாட்டின் தொடக்க அமர்வில் பங்கேற்கும் அவர் தோஹா பிரகடனத்தை வெளியிடும் நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்கிறார். வறுமை ஒழிப்பு மற்றும் வேலைவாய்ப்பு குறித்த வட்டமேசை நிகழ்ச்சியிலும் திரு மன்சுக் மாண்டவியா பங்கேற்று உரையாற்றவுள்ளார். மத்திய வர்த்தகத்துறை இணையமைச்சர் திரு ஜிதின் பிரசாதா ரொமானியா வர்த்தக அமைச்சர் திருமதி ஓனா சில்வியா டோய்வுடன் இருதரப்பு ஒத்துழைப்பு குறித்து பேச்சு நடத்தினார். புகாரெஸ்டில் நடைபெற்ற இந்த சந்திப்பின்போது இருதரப்பு வர்த்தகத்தை அதிகரிப்பதுடன் முதலீடுகளை ஈர்ப்பது குறித்தும் விரிவாக விவாதிக்கப்பட்டதாக மத்திய வர்த்தக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்தியா ஐரோப்பிய யூனியன் இடையேயான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தை இருதரப்புக்கும் பயனளிக்கும் வகையில் இறுதி செய்ய இரு நாடுகளும் ஒப்புக் கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் நடத்தப்படும் சன்சாத் விளையாட்டுத் திருவிழாவில் இளையோர் அதிக அளவில் பங்கேற்குமாறு மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கேட்டுக் கொண்டுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பிரதமரின் வழிகாட்டுதலின்படி நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பொறுப்பில் நாடு முழுவதும் இந்த போட்டி நடத்தப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். இளையோரின் விளையாட்டுத் திறனை ஊக்குவிக்கும் விதமாகவும் இதில் வெற்றி பெறுவோரை தேசிய மற்றும் சர்வதேச அளவிலான போட்டிகளுக்கு தேர்வு செய்யும் வகையிலும் இந்த போட்டி நடத்தப்படுவதாக டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். ராணுவத்தின் ஆயத்த நிலை குறித்து ராணுவ தளபதி ஜெனரல் உபேந்திர திவிவேதி ஹரியானா மாநிலம் அம்பாலாவில் உள்ள கர்கா காப்ஸ் படைப்பிரிவில் ஆய்வு நடத்தினார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின்போது இந்த படைப்பிரிவினரின் செயல்பாட்டுக்கு அவர் பாராட்டு தெரிவித்தார். நாட்டிற்காக வீரர்கள் அர்ப்பணிப்பு, மன உறுதி மற்றும் துணிச்சலுடன் பணியாற்றி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். நாடு எதிர்நோக்கும் சவால்களை திறம்பட எதிர்கொள்ள ஏதுவாக முப்படைகளும் அரசின் பல்வேறு துறையினரும் ஒருங்கிணைந்து செயல்படுவது அவசியம் என்றும் ஜெனரல் உபேந்திர துவிவேதி வலியுறுத்தினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு உத்தரகாண்ட் மாநிலம் நைனிடாலில் உள்ள குமாவுன் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் இன்று கலந்து கொண்டார். இளநிலை மற்றும் முதுநிலை பட்டப்படிப்பை முடித்த மாணவர்களுக்கு அவர் பட்டங்களை வழங்கினார். முன்னதாக நைனிடாலில் உள்ள மாதா நைனாதேவி ஆலயத்தில் குடியரசுத் தலைவர் வழிபாடு செய்தார். டொமினிக்கன் குடியரசின் சமுதாய மேம்பாட்டு திட்டங்களுக்கு இந்தியா இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் டாலர் நிதியுதவி வழங்க முடிவு செய்துள்ளது. அந்நாட்டின் ரொசோ நகரில் டொமினிகாவிற்கான இந்திய தூதர் திரு பிரதீப் ராஜ்புரோஹித் அந்நாட்டு வெளியுறவு மற்றும் வர்த்தக அமைச்சர் திரு வின்ஸ் ஹெண்டர்சனுடன் நடத்திய பேச்சுவார்த்தையின் முடிவில் இதற்கான ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. சாலை மேம்பாட்டு பணிகள் மற்றும் விளையாட்டு வளாகங்கள் அமைப்பதற்காக இந்த நிதி பயன்படுத்தப்படும் என்று இந்திய தூதரகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பங்களாதேஷில் அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலை சீர்குலைக்க இடைக்கால அதிபர் திரு முகமது யூனுஸ் தலைமையிலான அரசின் ஒரு தரப்பினர் முயற்சிப்பதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியுள்ளன. டாக்காவில் செய்தியாளர்களிடம் பேசிய தேசிய மக்கள் கட்சியின் நிர்வாகி திரு அக்தர் ஹுசேன், ஏற்கனவே ஒப்புக் கொள்ளப்பட்ட சில அம்சங்கள் தொடர்பான கருத்து வாக்கெடுப்பை நடத்தும் பொறுப்பை அரசியல் கட்சிகளிடம் விடுவது என்ற அரசின் முடிவை குறை கூறியுள்ளார். இது சீர்திருத்தங்கள் மற்றும் தேர்தலை காலம் தாழ்த்துவதற்கான தந்திரம் என்றும் திரு அக்தர் ஹுசேன் தெரிவித்துள்ளார். உலகில் அமைதியை நிலைநாட்ட இந்தியா அமெரிக்கா இடையிலான ஒத்துழைப்பை மேம்படுத்துவது அவசியம் என்று குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த அமெரிக்க நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ரிச் மெக்காமிக் தெரிவித்துள்ளார். வாஷிங்டனில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் தலைமையிலான அரசு இந்தியா போன்ற நாடுகளுடனான நட்புறவை சீராக பராமரிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். இந்தியாவுக்கு எதிரான கூடுதல் வரி விதிப்பு விவகாரத்தில் அமெரிக்கா கவனமாக இருக்க வேண்டும் என்றும் அவர் ட்ரம்ப் நிர்வாகத்தை கேட்டுக் கொண்டார். நிலவின் தென்பகுதியில் சந்திரயான் விண்கலத்தை வெற்றிகரமாக தரையிறக்கிய உலகின் முதல் நாடாக இந்தியா திகழ்வதற்கும் திரு ரிச் மெக்காமிக் பாராட்டு தெரிவித்தார். மத்திய வர்த்தக அமைச்சகத்திற்குட்பட்ட வேளாண் மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி அபிவிருத்தி ஆணையம் கோஸ்டாரிக்காவிற்கு பனிரண்டு மெட்ரிக் டன் விதை நெல்லை ஏற்றுமதி செய்துள்ளது. சத்தீஸ்கர் மாநிலத்திலிருந்து இந்த நெல் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை அம்மாநில விவசாயிகள் மற்றும் ஏற்றுமதியாளர்கள் சர்வதேச சந்தையில் வர்த்தகம் மேற்கொள்ள உதவிகரமாக இருக்கும் என்றும் மத்திய வர்த்தக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் இன்று இடியுடன் கூடிய மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆந்திரா, ஹிமாச்சல பிரதேசம், ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக்கின் ஒரு சில பகுதிகளிலும் இன்று மழைக்கு வாய்ப்புள்ளதாக அந்த மையம் கூறியுள்ளது. தமிழகம், புதுச்சேரி, காரைக்கால், தெலங்கானா மற்றும் உத்தரகாண்டின் ஒரு சில பகுதிகளிலும் இன்று மழை பெய்யும் என்று தெரிவித்துள்ள வானிலை ஆய்வு மையம், தலைநகர் தில்லியில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் கூறியுள்ளது. ஆசிய கிளைம்பிங் சாம்பியன் போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம், மூன்று வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. மகாராஷ்டிராவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் பதிமூன்று வயதுக்குட்பட்டோருக்கான ஆடவர் பிரிவில் ஆகாஷ் சோரனும், மகளிர் பிரிவில் துருவி கணேஷ் பட்வாலும் தங்கப்பதக்கம் வென்றனர்.
சங்கர் சிங் இரண்டு வெள்ளிப் பதக்கங்களையும் மனிஷா ஒரு வெள்ளிப் பதக்கத்தையும் வென்றனர். ஆடவர் பிரிவில் மோரா வெண்கலப் பதக்கம் வென்றார். கோவாவில் நடைபெற்று வரும் உலகக்கோப்பை செஸ் போட்டியில் இந்தியாவின் எஸ் நாராயணன் மற்றும் திப்தியான் கோஷ் முதல் சுற்றில் வெற்றி பெற்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழகம் உள்பட ஒன்பது மாநிலங்கள் மற்றும் மூன்று யூனியன் பிரதேசங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் இன்று தொடங்கின. பீகார் சட்டப்பேரவைக்கு முதல்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள நூற்று இருபத்தோரு தொகுதிகளில் தலைவர்கள் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் நடத்தப்படும் சன்சாத் விளையாட்டுத் திருவிழாவில் இளையோர் அதிக அளவில் பங்கேற்குமாறு மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கேட்டுக் கொண்டுள்ளார். டொமினிக்கன் குடியரசின் சமுதாய மேம்பாட்டுத் திட்டங்களுக்கு இந்தியா இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் டாலர் நிதியுதவி வழங்க முடிவு செய்துள்ளது. ஆசிய கிளைம்பிங் சாம்பியன் போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம், மூன்று வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. செய்தியறிக்கை நிறைவடைகிறது.